வணக்கம். சருமத்தில் உள்ள மருக்களை போக்க உதவும் இயற்கை பொருட்கள். சிலருக்கு சருமத்தில் ஆங்காங்கு மருக்கள் இருக்கும். இந்த மருக்கள் பார்ப்பதற்கு மச்சம் போல் இருக்கும். இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவை அழகை கெடுப்பது போல் இருக்கும். மேலும் இந்த மருக்கள் உருவாவதற்கு காரணம் கொலாஜன் மற்றும் இரத்த நாளங்கள் ஒன்று சேர்ந்து சருமத்தின் மேற்புறத்தில் மருக்களாக உருவாகும். பொதுவாக இத்தகைய மருக்கள் முகம், கழுத்து, அக்குள், மார்பகங்களுக்கு கீழே, முதுகு போன்ற பகுதிகளில் வரும். இவை அழகை கெடுக்குமாறு இருப்பதால் இதனை போக்க முயற்சிக்கலாம். அதிலும் அதனை போக்க மருத்துவரிடம் சென்றால் அவர்கள் அதனை எரிக்கலாம் என்று பரிந்துரைப்பார்கள். ஆனால் நம்மால் அதனை நினைத்து கூட பார்க்க முடியாது. இருப்பினும் இந்த மருக்களை ஒரு சில இயற்கை பொருட்களை கொண்டு எளிதில் போக்கலாம். அந்த மருக்களை போக்க உதவும் சில இயற்கை வழிகள். இஞ்சி. தினமும் ஒரு துண்டு இஞ்சியை மரு உள்ள இடத்தில் தேய்த்து வர தொடர்ந்து இரண்டு வாரங்களுக்கு செய்து வந்தால் மருக்களானது தளர்ந்து இயற்கையாகவே உதிர்ந்துவிடும். அன்னாசி. இது மருக்களை போக்க உதவும் மற்றொரு வழியாகும். அதற்கு அன்னாசி பழத்தை சாறு எடுத்து அதனை பரு உள்ள இடத்தில் தேய்த்து இருபது முதல் இருபத்தி ஐந்து நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இப்படி பத்து நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வெங்காய சாறு. வெங்காய சாற்றினை கொண்டு தேய்த்தாலும் மருக்கள் மறையும். அதிலும் இரவில் படுக்கும் முன் வெங்காய துண்டில் உப்பு தேய்த்து ஊற வைத்து காலையில் எழுந்து பேஸ்ட் போல் அரைத்து அதனை மரு உள்ள இடத்தில் தடவி ஊற வைத்து கழுவ வேண்டும். வேண்டுமானால் இந்த கலவையை இரவில் படுக்கும்போது தடவி இரவு முழுவதும் ஊற வைக்கலாம். ஆப்பிள் சீடர் வினிகரை மரு உள்ள இடத்தில் காட்டன் கொண்டு தேய்த்து வந்தாலும் அது விரைவில் உதிர்ந்துவிடும். டீ ட்ரீ ஆயில். இந்த முறைக்கு முதலில் சருமத்தில் சோப்பு கொண்டு தேய்த்து கழுவிவிட்டு பின் டீ ட்ரீ ஆயிலை மரு உள்ள இடத்தில் தடவ வேண்டும். இதனால் சிறிது எரிச்சலும் வலியும் இருக்கும். இருப்பினும் இதனை தினமும் மூன்று முறை செய்து வந்தால் மருக்களானது எது எளிதில் உதிரும். எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாற்றினை கொண்டு மரு உள்ள இடத்தில் தடவி இருபது முதல் பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினாலும் மருக்கள் சீக்கிரம் போய்விடும். பூண்டு சாற்றினை மருக்கள் இருக்கும் இடத்தில் தடவி ஒரு துணியை கொண்டு கட்டி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். மேலும் இந்த முறையை தினமும் மூன்று முறை செய்து வர நல்ல மாற்றம் தெரியும். கற்றாழை ஜெல். கற்றாழையில் உள்ள நன்மைகளை பற்றி சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகைய நன்மைகளில் ஒன்றுதான் மருக்களை போக்குவது. அதற்கு கற்றாழை ஜெல்லை மரு உள்ள இடத்தில் தினமும் தடவி வர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.